Bharathi காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன், உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
Hi friends, welcome to IRK Family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே Routine vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு. எனக்கும் வந்து மத்தியானத்துக்கு மேலே வேலை இல்லை. பாபா வந்து மத்தியானத்துக்கூட என்னை வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. பாப்பா வந்து காலையில் நான் வேலைக்கு போகிறதுனால சிஸ்டர் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் நான் வேலைக்கு போயிட்டேன். அங்கே வந்து வேலை கம்மியாக இருந்ததுனால இன்றைக்கி நான் வந்துட்டேன். மத்தியானத்துக்கு மேலே வந்து நான் வீட்டில் என்னெல்லாம் வேலை பார்த்தேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kitchen tips தான். நேற்று வந்து நம்ம ஹோம் டூர் போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து நான் kitchen tips வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அநேகமாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையிலேயே தண்ணி எடுத்து விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 7 நாளைக்கு ஒரு டைம் தான் வரும். இனிமேல் வந்து வெயில் காலம் அப்படின்றதுனால 10 நாளைக்கு ஒரு டைம், 15 நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி எடுத்து விடுவாங்க. அதுவும் திருப்பூரில் மோஸ்ட்லி சும்மாவே வந்து 10 நாளைக்கு ஒரு டைம் தான் எடுத்து விடுவாங்க. இனி வெயில் காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சா, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியானம் லஞ்ச் டைம் வரும்போதே வந்து ட்ரம்மை நல்லா சுத்தமாக கழுவி தண்ணி வந்து நம்ம பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலைக்கு போகிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நான் வந்து எப்போவுமே வந்து தண்ணி வந்து பிடிச்சி வச்சுருவேன். ட்ரம்மில் ஒரு 2 வாரத்துக்கு தேவையான தண்ணியை நல்லா சுத்தமாக கழுவி பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 10 நாளைக்கு ஒரு டைம் இல்லை 7 நாளைக்கு ஒரு டைம் எடுத்து விடுவாங்க. ஆனால் நான் வந்து வேலைக்கு போகிறதுனால லீவு போட்டு வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு அரை ஷிஃப்ட்டு கால் ஷிஃப்ட்டு லீவு போட்டுட்டு தண்ணி வரும்போது ட்ரம்மை நல்லா சுத்தமாக கழுவி ஒரு 20 குடம் பிடிச்சி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு 2 வாரத்துக்கு சரியாக வரும். அது மட்டும் இல்லாமல் பாப்பா வீட்டில் இருக்கிறதுனால அவள் தண்ணி அதிகமாக புழங்குவா. அதனால் ட்ரம்மில் பிடிச்சா தான் எனக்கு வந்து சரியாக இருக்கும். எங்கள் காம்பவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 நாளைக்கு வந்து ஒரு டைம் தண்ணி வரும்போதே எல்லோரும் தண்ணியை சுத்தமாக கழுவி குடத்துல பிடிச்சி வச்சுக்குவாங்க. ஆனால் நம்ம ட்ரம்மில் பிடிச்சி வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் வந்து திருப்பூரில் வந்து தண்ணியெல்லாம் நல்ல தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு டைம், 2 வாரத்துக்கு ஒரு டைம் பிடிச்சி வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா போர் தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே வந்தாலும் நல்ல தண்ணி மட்டும் நம்ம செப்பரேட்டாக பிடிச்சி வச்சுக்கிறணும்.
நானும் வந்து பிடிச்சி வச்சுக்குவேன். ஏன்னா நான் ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து கேனும் நாங்கள் கேன் தண்ணியும் குடிக்க மாட்டோம். அதனால் நான் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்குவேன். சமைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை தான் வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது ஒரு 1 hour 2 hour ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து நானே வந்து முதல்ல பிடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளாக பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் வந்து 10 வீடு 15 வீடு இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிடிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் ஃபுல்லாகவே லீவ் போட வேண்டியது வரும் கம்பெனிக்கெல்லாம். நான் வந்து அரை ஷிஃப்ட்டு லீவ் ஆயிரும். எனக்கு வந்து அரை ஷிஃப்ட்டு லீவ் எடுக்கிற மாதிரி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு ஒரு kitchen tips சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதை தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 7 நாள் வந்து நம்ம சமைக்க வேண்டிய உணவு வகைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அழகாக வரிசைப்படுத்தி டைம் டேபிள் மாதிரி போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வாரத்தில் 6 நாள் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நம்ம மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டு அப்படின்னு சொல்லி நான் 3 வகையாக தனியாக பிரிச்சிருக்கேன். சரியாக தெரியுதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பட் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் எழுதியிருக்கிறதெல்லாம் புரியும். நான் மேலோட்டமாக உங்களுக்கு வந்து இந்த டைம் டேபிளை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லிடுறேன் விளக்கமாக. நான் வந்து 3 வேளைக்கு சமைக்கிறதுனால 3 வகையாக பிரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நான் அவளுக்கு தனியாக கொடுக்க வேண்டிய சாப்பாடையும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிச்சிருக்கேன். இதை வந்து நான் எதுக்காக இந்த மாதிரி டைம் டேபிள் போட்டிருக்கேன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் திருப்பூரில் கம்பெனி வேலைக்கு போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையில் வந்து 6 மணிக்கு எந்திரிச்சு நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் நமக்கு பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி நம்மளும் வந்து கம்பெனிக்கு போகிறதுக்கு டைம் சரியாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி டைம் டேபிள் போட்டு சமைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இதில் மணி சேவிங்ஸும் நிறைய இருக்குது. அது எப்படின்னு சொல்கிறேன். இதில் வந்து 7 நாளைக்கு தேவையான எல்லா உணவுகளும் வந்துடும். சத்தான உணவுகளும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல சேர்த்துக்க வேண்டிய எல்லா காய்கறிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து பயிர் வகைகள்லேருந்து காய்கறி வகைகள்லேருந்து எல்லாமே வந்து இதில் நமக்கு வந்துடும். இதை எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து இதை ஒரு 2 வாரம் ஃபாலோ பண்ணி பார்த்தேன். நானாக வந்து இதை திங்க் பண்ணி தான் இதை போட்டு பார்த்தேன். பட் இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வந்து இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மார்னிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து தினமும் தயிர், கூழ் இது மாதிரி குடிக்கிறதுனால நான் வந்து அதிகமாக ராகி கூழ் வந்து காலையில் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், பட்டாணி அப்படின்னு நிறைய ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு குழம்புகளும் வந்துடும். பொரியல் வகையும் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா கூட ரசம், குழம்பு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மதியானம் சமைக்கிறதுல ஏதாவது மிச்சமாகுது அப்படின்னா அதை வந்து நைட்டு வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு நைட்டுக்கு தேவையான டிஃபனும் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே நான் வந்து சமாளித்து செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தேவையான
சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நான் செப்பரேட்டாக அவளுக்குன்னு தனியாக செஞ்சு அவளுக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸும் பார்த்திங்கன்னா நான் தனியாகவே டைம் டேபிள் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் வந்து நான் இதில் இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து இது மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடு விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணி இது மாதிரி ஒரு டைம் டேபிள் வந்து நீங்கள் வீக்லி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து சமைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். காய்கறிகள் வாங்குறதுக்கும் வந்து கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு காலைல எந்திரிச்சு என்ன சமைக்கிறது அப்படின்னு தெரியாமையே வந்து நிறைய குழப்பம் இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஒரு டைம் டேபிள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு வகைகள் இல்லாமல் நான் வந்து வாரத்தில் 3 நாள் வந்து கீரை வகை எடுத்துக்குவேன். நான் வந்து மேக்ஸிமம் மணத்தக்காளி கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக செய்வேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் அதுபடி பார்த்து இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒரு டைம் டேபிள் செட் பண்ணி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு இது செட் ஆகுதா அப்படின்னு நீங்கள் யாராவது யூஸ் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கும் வந்து கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது மாதிரி யாராவது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்றைக்கி kitchen tips.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vlog அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நான் சொன்ன டைம் டேபிளை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக திருப்பூரில் கம்பெனி வேலைக்கு போயிட்டுருக்கிற பெண்களுக்கு நான் சொன்ன டைம் டேபிள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு சண்டே ஸ்பெஷல் 4 மணிக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு முக்கியமான வீடியோ வரும். அதை மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா இதில் என்ன இன்ட்ரெஸ்டாக இருந்தது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். Okay, tata, bye bye.